சிவாய நமஹ. ஏனைய ஈராடரவுடன் புவரி யாவை இவை பூண்டிலைஞராய் காணவரி நீடுழுவயதலுடைய படர் சடையர் காணியனலாம் ஆன புகழ் வேதியர்கள் ஆகுதியின் மீது புகை போகி எழுகார் வானமுறு சோலை மிசை மாசுபடு மூசு மயிலாடு துறையே. திருச்சிற்றம்பலம். சிவாய நமஹ. டிவோட்டி நேஷன் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். வருகின்ற ஜனவரி மாதம் 15ஆம் தேதி சூரிய பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். சற்றேறக்குறைய ஒரு மாதங்கள் பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி வரை அந்த மகரத்திலே சூரிய பகவான் இருந்து 12 ராசிகளுக்கும் பலாபலன்களை வழங்குகின்றார். இந்த சூரிய பெயர்ச்சியினாலே 12 ராசிகளுக்கும் அவ்வாறு எவ்வாறு பலன்களை வழங்குகின்றார் என்பதை தெளிவாக பார்ப்போம். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, இந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய சமயம் அப்படிங்கிறது தான் நமக்கு தை மாதம் அப்படின்னு ஒரு பொருள். அதனால் தை மாதம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்த நல்ல மாதம். இந்த முதல் நாள் தை 1 பொங்கல் வைத்து வழிபாடு செய்வதற்கு ஒரு சாதகமான நாள். சூரியனுக்கு இந்த உழவு தொழிலிலே எந்தெந்த வஸ்துவெல்லாம் உழவிற்கு ஆதாரமாக இருந்து உதவி செய்ததோ அந்தந்த வஸ்துக்களுக்கெல்லாம் நன்றி தெரிவிக்கும்படியாகத்தான் இந்த உழவர் திருநாள் அப்படின்னு சொல்லக்கூடிய தை பொங்கல் அமைகிறது. அப்படியான அந்த தை 1ஆம் தேதி திங்கட்கிழமை வருகின்றது. இந்த திங்கட்கிழமையிலே எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு எண்ணம் என்ன அப்படின்னா, எந்த நேரத்திலே பொங்கல் வைத்து வழிபாடு செய்யலாம் அப்படின்னு. அதை வந்து குறிப்பாக சொல்லணும்னா, ஒரு சில நபர்கள் குறிப்பாக பாரம்பரியமாகவே அவங்க வந்து சூரிய உதயத்திலே பொங்கல் வைத்து வழிபாடு செய்வார்கள். அவர்கள் அந்த சூரிய உதயத்திலேயே பொங்கல் வைத்து வழிபாடு செய்யலாம். அந்த நேரம் அப்படிங்கிறது சரியாக 6 மணியிலிருந்து 7:30 மணி வரை இந்த சமயத்தில் வழிபாடு செய்யலாம். அதுவும் நல்ல ஒரு சந்திர ஹோரையாக அமைகிறது. அதே மாதிரி காலை 9 மணியிலிருந்து 10:30 மணி வரை இருக்கக்கூடிய காலயத்திலும் பொங்கல் வைத்து வழிபாடு செய்யலாம். மதியம் 1 மணியிலிருந்து 2 மணி வரை இருக்கக்கூடிய அந்த சமயத்திலும் பொங்கல் வைத்து வழிபாடு செய்யலாம். அலுவலகம் சார்ந்த விஷயத்தினாலோ வேலை நிமித்தம் சார்ந்த விஷயத்தினாலோ என்னால் காலையிலே பொங்கல் வைத்து வழிபாடு செய்ய முடியவில்லை என்று சொல்லுபவர்களுக்கு மாலை 5 மணிக்குள், அதாவது 4லேருந்து 5 மணிக்குள் அந்த சமயத்திலே பொங்கல் வைத்து வழிபாடு செய்வது நல்ல பலன்களை அவர்களுக்கு தரும். நம்மளுடைய தமிழர்கள் தை 1ஆம் தேதி என்பது சூரியனை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு மகோன்னதமான நாள். இதுலேருந்து பார்த்தோம்னா உத்தராயண காலம்னு பேர். அதனால தான் இதுலேருந்து வந்து சூரிய பகவானினுடைய சஞ்சாரம் தெற்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூரிய பகவானுடைய சஞ்சாரம் வடக்கு நோக்கி நகர ஆரம்பிக்கும். இது ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா சோல் டைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுலேருந்து சூரிய பகவானுக்கு வெப்ப கதிர்கள் அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதாவது இந்த தை மாதமாக இருந்தாலும் சரி, அடுத்து மாசி மாதம், பங்குனி மாதம், சித்திரை மாதம், வைகாசி, ஆனி, இந்த 6 மாதங்கள் சூரிய பகவானினுடைய வெப்ப ஒளிகள், வெப்பம் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதனால பல நன்மைகள் நமக்கு நடைபெறுகிறது. அதனால தான் இந்த தை மாதத்தில் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ரத சப்தமியிலே எருக்கை மரத்தினுடைய அந்த இலையை தலையில வைத்து குளிப்பார்கள். ஏன் என்றால் எருக்க மரம் என்பது அர்க்க அப்படின்னு பேர் அதுக்கு. எருக்கு அது எதற்காக அர்க்கன்னா, அர்க்கன்னா சூரியனுக்கு ஒரு பெயர் உண்டு. சூரிய பகவானினுடைய வெப்ப ஒளிகளை அதிகமாக கிரகித்து கொள்ளக்கூடிய தன்மை கொண்டது தான் இந்த எருக்க மரம். அதனால் அந்த எருக்க இலையினுடைய புஷ்பம், அதனுடைய இலை, அதனுடைய பால் அப்படிங்கிறத நம்ம உடம்புல தேய்ச்சோம் அப்படின்னா சூரிய ஒளியினால் ஏற்படக்கூடிய வெப்பு நோய்கள், ஸ்கின் டிசீசஸ், அதாவது உடல் உஷ்ணங்கள், உடல் சார்ந்த சில உபாதைகள் எல்லாமே குறையும். அதனால தான் அந்த எருக்க இலையை தலையில் வைத்து அந்த ரத சப்தமியில குளிக்கப்பார்கள். அதனால் இதிலேருந்து பார்த்தோன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் தமிழர்களுடைய வாழ்க்கை முறை அப்படிங்கிறது வெப்ப காலத்திலே, வெயில் காலத்திலே எதையெல்லாம் நாம் கடைபிடிக்க வேண்டும் என்னும்படியான அமைப்பிலே உருவாகும் அவர்களுக்கு. அப்படியாக நாமும் இந்த தை 1ஆம் தேதி சூரிய பகவானை வழிபாடு செய்வோம், சகல சம்பத்துகளையும் பெறுவோம். மேலும் 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை தெளிவாக பார்ப்போம். கன்னி ராசிக்கு உண்டான சூரிய பெயர்ச்சி பலன்கள் ஜனவரி மாதம் 2024 கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். கன்னி ராசிக்கு பார்த்தோம்னா சூரிய பகவான் 12க்கு உடையவர். அந்த 12க்கு உடைய சூரிய பகவான் 5ஆம் பாவத்திலே வருகிறார். ஒரு நல்ல அமைப்பு. குறிப்பாக சொல்லணும்னா குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்படியான ஒரு நல்ல ஸ்தானத்திற்கு சூரிய பகவான் வருகின்றார். அது மட்டும் இல்லை, அந்த இடத்துல இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானாதிபதி கன்னிராசிக்கு ரொம்ப முக்கியமானவர் அவர் செவ்வாய் பகவான். அதனால தான் கன்னியா ராசிக்காரங்களுக்கு பல விதமான தடைகள், ஒரு இடம் வாங்குவதாக இருந்தாலும் ஒரு வாகனம் வாங்குவதாக இருந்தாலும் பல விதமான தடைகள் அப்பப்போ வந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. கன்னியா ராசிக்காரங்களுக்கு ஒரு வீடு அமைவதாக இருந்தாலும் சரி பல விஷயத்திலும் உங்களுக்கு தடை வந்துட்டு இருக்கும். ஏன்னா அந்த செவ்வாய் அஷ்டமஸ்தானாதிபதிங்கிறதுனால அவர் இந்த சமயத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு நல்ல இடம். ஏன்னா அவர் வந்து செவ்வாயோட வந்து குரு பகவானுடைய வீட்டுக்கு வந்து உட்கார்றாரு. குரு பகவான் செய்ய அஷ்டமஸ்தானத்திற்கு வந்து அமர்கின்றார். இது கிரக பரிவர்த்தனா யோகம், 4-8க்கான கிரக பரிவர்த்தனா யோகம் அப்படின்னு பேர். இந்த 4-8ங்கிற அமைப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு இடம் வாங்கணும், ஒரு வீடு வாங்கணும், அல்லது ஒரு புதிய வாகனம் வாங்கணும், அதே மாதிரி ஒரு புதிய தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நீண்ட நாட்களான ஒரு முயற்சி இருக்கலாம். ஆனால் அதில் தடை வந்து கொண்டே தான் இருக்கும். அது எல்லாம் இந்த மாதத்திலே தவிடுபொடி ஆகின்றது. 4ங்கிறது புதிய இடம் வாங்கிறது, அதில் ஒரு நல்லது. அதில் 8ன்னா அதில் தடை. இதெல்லாம் இருந்ததுன்னா இதெல்லாம் இப்போ நிவர்த்தியாக போகின்றது. பரிபூர்ணமான வளர்ச்சிகள் ஏற்படும். அதில் சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாயே 4ஆம் பாவத்தில் வருகின்றதுனால நிலம் வாங்குவதற்காக இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் நிவர்த்தி ஆகும். 6ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் 5க்கு உடையவர். அதனால் கடன் வாங்குவதாக இருந்தாலும் சரி, பணம் கொடுப்பதாக இருந்தாலும் சுமூகமான முறையில் ஏற்படுகின்றது. 7ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் திருமண தடைகள் நிவர்த்தி அடைந்து திருமணங்கள் கைகூடுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தருகிறார். 5ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் செய்தொழிலே ஒரு நல்ல சிறப்பை ஏற்படுத்தி தருகிறார். குறிப்பாக சொல்ல வேண்டுமேயானால் ஒரு லாபம் உயரவே இல்லை, சம்பளம் எப்போதாங்க உயரும் அப்படின்னு ஏக்கத்துடன் இருப்பவர்களுக்கு இந்த தை மாதத்தில் சம்பள உயர்வு, மனதிற்கு ஏற்றாற் போல நல்லதொரு மாற்றம் ஆகியவைகளை எல்லாம் செய்து தருகிறார் சூரிய பகவான். இந்த மாதத்திலே நீங்கள் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டிய செயல்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய உயர் அதிகாரியிடம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அவர்களுடைய அணுகுமுறையிலே குறிப்பாக சொல்லணும்னா அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உயர் அதிகாரிக்கும் உங்களுக்கும் சில மனக்கசப்பை தருவதற்கு வாய்ப்புள்ளது. அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி வியாழக்கிழமை தோறும் மகான்கள் வழிபாடு, அதே மாதிரி சாய்பாபா, சீரடி சாய்பாபா அல்லது தட்சிணாமூர்த்தி, குரு பகவான், அது மாதிரி மகான்கள், ஞானிகள், குருமார்கள், சித்த புருஷர்கள் இவர்களையெல்லாம் வியாழக்கிழமையில வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்து வந்தோம் அப்படின்னா கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த தை மாதம் நல்ல பலன்கள் தரும். மேலும் இந்த மாதத்தில் இன்னும் சிறப்பு என்ன அப்படின்னு நிறையா இருக்குது. இந்த மாதத்தில் சிறப்பு பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி பார்த்தோம்னா உங்களுடைய 3ஆம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் 5ஆம் பாவத்திற்கு வருகின்றார். அதனால் நீண்ட நாட்களாக உங்களுடைய குழந்தைகள் படிப்பிலே ஆர்வம் இல்லாமல் இருந்தால் கூட படிப்பிலே நல்ல ஆர்வம் அவங்களுக்கு ஏற்படுகின்றது. படிப்பு மட்டுமல்ல, ஒரு புதிய கலைகளை கற்றுக்கொள்ளும்படியான ஆற்றல்கள் தருகின்றது. ஏன்னா சுக்கிர பகவான் 4ஆம் பாவத்தில் போகிறாரு. அந்த சுக்கிர பகவான் 2க்கும் 9க்கும் உடையவர் கன்னியா ராசிக்கு. அவரும் ஒரு நல்ல இடத்துக்கு போகின்றதுனால ஒரு நல்ல ஒரு அமைப்புகள், கலை, நல்ல ஒரு பாடல், சங்கீதம், வாத்திய கருவிகள் இசைப்பது அல்லது ஸ்போர்ட்ஸு, ஜிம்னாஸ்டிக்ஸ், அத்லெட்டிக்ஸு, ஒரு கலை சார்ந்த விஷயத்திலே அவங்க ஈடுபாடு செய்வதற்கும் பல நன்மைகள் கன்னியாராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் உருவாகுகின்றது. இப்படியாக 12 ராசிக்கும் இந்த சூரிய பெயர்ச்சி பலன்களை வழங்குகின்றது. அதே மாதிரி நமது டிவோட்டி நேஷன் தமிழ் என்பது கூடிய அரிய சேனல் அப்படிங்கிறதே பல நல்ல கருத்துக்களை, ஆன்மீக கருத்துக்களை உங்களுக்கு வழங்கக்கூடிய ஒரு நல்ல சேனல். இந்த சேனலினுடைய வளர்ச்சிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நீங்கள் பதிவிடக்கூடிய ஆன்மீக கருத்துக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வருவதை உறுதி செய்வதற்கு பெல் பட்டனை அமுத்தவும். அதே மாதிரி எளிய முறையில் வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதகம் சார்ந்த பல நல்ல விஷயங்களை அறிந்து கொள்வதற்கும், வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் நிவர்த்தி அடைந்து முன்னேற்றம் காணுவதற்கும், திருமண தடைகள் விலகுவதற்கும், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கும், பொருளாதார வளர்ச்சி அடைவதற்கும் உங்கள் ஜாதகம் சார்ந்த ஆலோசனையை எளிய முறையில் வாட்ஸ்அப் மூலமாக அறிந்து கொள்வதற்கு கீழ்காணும் இந்த நம்பரை தொடர்பு கொள்ளவும். வாழ்க வான் முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன் முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்குக, நல்தவம் வேள்வி மல்குக, மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். நம பார்வதி பதயே அரஹர மகாதேவா. ஸ்ரீ கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. திருச்சிற்றம்பலம். சிவாய நமஹ.